Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று இருபத்தி எட்டு ஏழு நடிகர் தனுஷ் அவர்களுடைய பிறந்த நாள். முதல்ல எங்கள் சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் திரு தனுஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. Happy birthday Dhanush sir. Raayan திரைப்படம் ராயன் திரைப்படம் வசூல் ரீதியாக உண்மையிலே சொல்கிற பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. தமிழ்நாட்டில் இந்த படம் என்ன வசூல் பண்ணியிருக்கு, உலகளவில் இந்த திரைப்படம் என்ன வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றத இந்த நிகழ்வில் பார்ப்போம். தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படம், இந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஏ சர்டிஃபிகேட்னா பதினெட்டு வயது கீழே உள்ளவங்க பார்க்க முடியாது. அப்படியே வந்தாலும் பேரண்ட்ஸ் கூட அனுமதியோடு தான் வந்து பார்க்க முடியும். சில பல ரூல்ஸ்களும் இருக்குது ஏ சர்டிஃபிகேட் படத்துக்கு. அப்படி இருக்கிற ஒரு திரைப்படம் எப்படிடா பட்டைய கலப்பம் வசூல்ல அப்படின்னு வந்து பல பேர் கேட்குறாங்க. உண்மையை சொல்லப்போனால் ஃபேமிலி எலிமெண்ட்ஸ் கிடையாது படத்தில், படத்தில் காமெடி கிடையாது, குடும்பங்கள் ரசிக்கிற அளவுக்கு ஒரு வித்தியாசமான விஷயங்களும் கிடையாது. ஆனால் இந்த திரைப்படம் குடும்பம் குடும்பமாக ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திரையரங்க உரிமையாளர்களே வந்து இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது கூட சொல்கிறாங்க, சார் இந்த படத்தில் ஃபேமிலிக்கு உண்டான ஒரு விஷயமும் இல்லை சார், ஆனால் என் ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய வராங்க சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அண்ணன் தங்கச்சி நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க சார் அப்படின்றாங்க. சரி ஓகே, அது பல காரணங்கள் இருக்கலாம். மெயினாக சொல்லப்போனால் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் பாசம் ஒன்று இந்த படத்தில் இருக்குது. நீங்கள் என்ன தான் படத்தில் வந்து வயலன்ஸ் சீன்ஸ் அதிகமாக காமித்தா கூட அண்ணன் தங்கச்சி அப்படின்ற ஒரு பாசம் இந்த படத்தில் இருக்கிறதுனால ஒரு வேளை ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய வந்து பார்க்குறாங்க போலக்கு அப்படின்ற மாதிரி சில திரையரங்கு உரிமையாளர்கள் கருத்தை நிலவிக்கிறாங்க. ராயன் திரைப்படம் தமிழ்நாட்டில் என்ன வசூல் பண்ணியிருக்கு? ராயன் திரைப்படம் வெளியான அன்று முதல் நாள் கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் பத்து புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. இந்த வருடத்தில் தனுஷ் அவர்களுடைய இரண்டாவது படம் கேப்டன் மில்லர் பொங்கல் என்று வெளியாகியது. இப்போ ரெண்டாவது படம் இந்த ராயன். இந்த வருடத்தில் இந்த படம் வந்து வெளியாகி முதல் நாள் பத்து புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. படம் வெளியான இரண்டாவது நாள், அதாவது நேற்று, இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பதினோரு கோடியை தாண்டியுள்ளது இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லிட்டாங்க. அதேமாதிரி படம் வெளியான இன்று மூன்றாவது நாள், இந்த ரெண்டு நாளை விட இந்த மூணாவது நாள் இன்னும் பெட்டராக இருக்குது. அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்து நிறைய சீட்டு ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கவுண்டருக்கு வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதாவது முதல் இரண்டு நாட்களை விட மூன்றாவது நாள் இன்னமும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி, அதே சொல்லப்போனால் இன்னொரு ஒரு கோடி ரூபாய் வரை அதிகமாக கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளை வந்து ஒர்க்கிங் டே மண்டே, இப்போவே வந்து நல்ல திரையரங்கு நல்ல புக்கிங் ஆகிட்டுருக்கு சார் அப்படின்றாங்க. மண்டே கூட பரவாயில்ல, வீக் டேஸாக இருந்தால் கூட புக்கிங் நிறைய ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா தனுஷ் அவர்களுடைய அந்த திறமையான ஸ்க்ரீன் பிளே, ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசை, இது ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டு மேஜர் ப்ளஸ்ஸாக படத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் சில பேர் கலவையான விமர்சனம் சொல்கிறாங்க, சில பேர் நல்லா இருக்குது, சில பேர் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் படத்தின் மீதான வசூலில் எந்த பாதிப்பும் இல்லை. திரையரங்குகளில் கூட்டம் அலைமோதுது என்பதுதான் உண்மையே. நீங்கள் இன்றைக்கி எடுத்து பாருங்கள், புக் my ஷோவாக இருக்கட்டும், டிக்கெட் நியூவாக இருக்கட்டும் எடுத்து பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாம் ரெட்டில் தான் காட்டுது. எங்கேயோ ஒரு மூலை முடுக்கில் ஏதோ ஒரு தேட்டர் மட்டும்தான் க்ரீன்லேயே காட்டுது உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து புக்கிங் வந்து நல்லா விறுவிறுப்பாகவே நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, என்ன தான் நீங்கள் ஓடிடி டெலகிராமில் திருடு விசியில் படம் பார்க்குறது என்ன நீங்கள் பண்ணால் கூட மக்கள் தேட்டருக்கு வர்றதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. மக்கள் தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபித்த படம் தான் இந்த ராயன். இது வந்து சும்மா வந்து பேச்சு வாக்கிலெல்லாம் சொல்லலை, ஏதோ வந்து தன் தனுஷுக்காக வந்து சப்போர்ட்டாக பேசலாம்னு நினச்சிக்காதுங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, நல்ல படங்கள் கொடுத்தா இங்கே மக்கள் திரையரங்களை வந்து பார்க்க ரெடியாக தான் இருக்காங்க. இன்று இந்த வருடத்தில் எடுத்து பாருங்கள், கருடன் படம் நல்லா போச்சு, அரண்மனை ஃபோர் நல்லா போச்சு, ஏன் மகா விஜய் சேதுபதியோட மகாராஜா திரைப்படம் நல்லா போச்சு. இப்போ தனுஷ் அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படமும் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு க முக்கியமான காரணம் என்னென்னா, ஓடிடி நீங்கள் எந்த தளம் போனாலும் எடுத்துகிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. நீங்கள் நல்ல படம் கொடுக்குறீங்களா, நாங்கள் வந்து நூறுரூபா இல்லை இரநூறுபா கூட கொடுத்து பார்க்க நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் நல்ல படங்கள் கொடுக்கறது இல்லை அப்படின்றது தான் பொதுவான மக்களுடைய கருத்தாக நிலவுது. பட் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த திரைப்படம் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ராயன் திரைப்படம் லாபகரமாக அமையும் அப்படின்றதுல வந்து இப்போவே பல திரையரங்க உரிமையாளர்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க, சார் கண்டிப்பாக மூணு நாள் நல்லாவே போயிருக்கு சார், வீக் டேஸும் நல்லா இருக்குது எங்களுக்கு, இப்போவே மண்டே டியூஸ்டே டிக்கெட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு thirty to forty percent ticket ஆன்லைன்லேயே விற்றுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பல திரையரங்க உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்க, ராயன் திரைப்படம் இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பாஞ்சு, இந்த ரெண்டு மூணு வாரம் தானே இருக்குது. இந்த மூணு வாரத்தில் போட்ட வசூல் எடுத்துட முடியுமா, போட்ட கலெக்ஷன் எடுத்துட முடியுமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள்லாம் எழுதலை. கண்டிப்பாக இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஒரு திரைப்படம் ஐந்து நாட்கள் எல்லா திரையரங்களும் ஃபுல்லாக ஓடினாலுமே அவங்க கிட்டத்தட்ட பிரேக் ஈவன் ரேஞ்சுக்கு வந்த மாதிரி. அதற்கு பிறகு ஓடுற நாட்கள் எல்லாமே திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் கிட்டத்தட்ட லாபகரமான படமாக அமையும் அப்படின்றது தான் உண்மை. இப்போ படம் ரிலீஸ் ஆகிட்டு முதல் நாள் பெரிய ஓப்பனிங் கிடைக்கும், ஆனால் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் கலெக்ஷனில் பத்து பர்சன்ட் கூட ரெண்டாவது நாள் இல்லைன்னா அந்த படம் சரியாக போகலை அப்படின்றது அர்த்தம். இந்த படம் ஸ்டெடியாக மூன்று நான்கு நாட்களுக்கு ஸ்டெடியாக நிற்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அடுத்த வார இறுதியில் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த திரைப்படம் இன்னும் வந்து தனுஷோடைய பழைய வசூல் எல்லாம் இது பீட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த முதல் வீக்கெண்ட்லேயே இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தைந்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்யும் முதல் மூன்று நாட்கள்லேயே அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் ஒரு நாற்பது கோடி ரூபாய் வரை விநியோகஸ்தர் ஷேர் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி தனுஷ் படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொல்லாதவன், ஒரு ஆடுகளம், ஒரு யாரடி நீ மோகினி, ஒரு திருவிளையாடல் ஆரம்பம், ஒரு காதல் கொண்டேன், விஐபி, அதுக்கு பிறகு அசுரன், இந்த மாதிரி திரைப்படங்கள் எல்லாமே தனுஷோடைய கரியர்லேயே வந்து அதிகமான வசூலும் விமர்சன ரீதியாகவும் பெற்ற படங்களாக அமைந்தது. அந்த வரிசையில் இந்த ராயன் திரைப்படமும் அமையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக ராயன் திரைப்படம் தனுஷ் அவர்களுடைய கேரியரில் ஒரு மறக்க முடியாத திரைப்படமாக அமையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை நடிகர் தனுஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.